எல்ல ஒரு நல்ல மாலை வளர்க்கும் படம் பார்த்துருப்பீங்க உங்க எல்லாேருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன் ஏன்னா இந்த படம் வந்து நாங்கள் பார்த்தபோது அதே ஃபீலிங் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் எஸ்கே ப்ரோ சொன்ன மாதிரி எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல வந்து ஒரு நம்ம இது இது பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக நிறைய டேலண்ட்ஸை ஷோகேஸ் பண்ணுன்றது எப்போவுமே எங்களோட ஐடியாவாக இருந்தது இந்த படம் பார்த்த உடனே இந்த படம் பண்ண மாதிரி எந்த படம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் இந்த படம் வந்து இப்போ நம்ம இன்டர்நெட்டோ மொபைல்ஸோ இல்லாத ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்தாங்க எவ்வளோ நிதானமாக இருந்தது வாழ்க்கைன்றதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப வேகமாக ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்ட் லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் ஸோ இது வந்து எங்களுக்கு நம்மளுக்கு பார்க்கும் போதே இப்படி இருந்திருக்கும்ல எவ்வளோ நல்லா இருந்திருக்கு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்தது ஸோ இது ஒன்றும் வைடர் ஆடியன்ஸ்க்கு காமிச்சு எல்லாேருக்கும் அது பிடிக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது அண்ட் இந்த படம் பீரியடில் பண்ணதுனால அவர் கமலகண்ணன் சார் வந்து பேசும்போது சொல்லுவார் அது என்னெல்லாம் அவங்க எப்படி கஷ்டப்பட்டு பண்ணாங்க அப்படின்னு ஸோ இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் பீங் த டிஓபி டிபார்ட்மெண்ட் ஆர்ட் டைரக்ஷன் காஸ்டியூம் அண்ட் அந்த ஃபைவ் லிட்டில் சூப்பர் ஸ்டார்ஸ் அவங்க பெர்ஃபாமென்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கிணத்துக்குள்ளே பேசுகிற சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு கரெக்டாக இப்போ அழகாக வந்து ஒரு உணர்வு சைக்கிள் ஓட்டிகிட்டு போவாங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வேறு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் அகேன் நான் அதே என்டையர் மெக்கலாயிட்ஸ் டீம் அவங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் பிங் பாடம் தோஷம் அண்ட் அவர் காளி வெங்கட் சார் நாங்கள் வந்து டான் ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் நல்லா ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்திருப்போம் வந்திருப்போம் இருப்போம் ஸோ அவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களுக்கு ரொம்ப அகேன் ஒரு ஒரு பயங்கரம் நான் நான் சொல்கிறதுக்கு இல்லை பட் அவர் அருமையான படங்களும் பண்ணிட்டு வர்றாரு அண்டு இந்த படத்தோட பெரிய ஸ்ட்ரென்த்தாக வந்து நிச்சயமா வந்து அப்படியா கமலகண்ணன் சார் அண்ட் சவிதா சவிதா மேம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையிலேயே இது பின்னாடி நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க அண்ட் அது நீங்கள் படம் நான் எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னா இந்த படத்தை நான் என் பையனோட பார்த்தேன் அவன் அடுத்த நாள் வந்துட்டு எங்கள் அப்பையன் என் அம்மாவோட பார்த்தேன் எங்கள் அம்மா வந்து படம் பார்த்துட்டு நைட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் அவங்களோட சைல்டுஹுட் பேச ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு தூக்கமாக வருது பட் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க நான் அடுத்த நாள் அவருக்கு சொன்னேன் இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி படம் பார்க்குறவங்க எல்லாருமே நினச்சி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் செம்மையாக பண்ணியிருக்கீங்க அதனால தாங்க அதாங்க ரிசல்ட் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அண்ட் என் பையனும் வந்து அவரோட பேலன்சிங் வீலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு வாட்டி கீழே விழுந்து அப்புறம் திருப்பி மாட்டிட்டான் ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ரிசல்ட் வந்து நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஐ ஹோப் நீங்க அண்ட் ஒன் லாஸ்ட்டு எங்கள் ஜிப்லான் சார் இந்த ஃபிலிம் இந்த ஒரு அம்புள் எஃபர்ட்டை அவர் பார்த்து பிடிச்சி அதை ஓன் பண்ணி அவர் பண்ணியிருக்க ஒர்க் வந்து ரொம்ப சூப்பர் ஆக்சுவலாக எக்ஸ்கேர் வந்து நாங்கள் பேசும்போது அந்த ஆக்சுவலாக அந்த வீட்டில் சொல்லித்தர நான் சொல்லலாம்னு வந்து அவர் சொல்லிட்டார் அந்த ரிவர் க்ராஸ் பண்ணும்போது இருக்க மியூசிக் வந்து நாங்கள் ரொம்ப சூப்பராக இருந்தது ஸோ தேங்க்யூ ஃபார் கிவிங் அமேசிங் ஒர்க் ஃபார் திஸ் ஃபிலிம் அண்ட் ஃபைனலாக இங்கே நாங்கள் ப்ரொடக்ஷன்ஸில் பண்ணுற படத்துக்கு வந்து நீங்கள் பீங் ஃப்ரம் கனா டு அவர் லாஸ்ட் ஃபிலிம் டான் வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க அதே மாதிரி இந்த படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கும் நம்புகிறோம் அண்டு இது எவ்வளோக்கு எவ்வளோ ஆடியன்ஸ் உள்ளே வர வைக்க முடியுன்றது உங்கள் கையில் இருக்குது ஸோ உங்களோட சப்போர்ட் நாங்கள் பெருசாக எதிர்பார்க்குறோம் அண்ட் தேங்க்யூ ஆல் ஓகே எல்லாருக்கும் வணக்கம் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இல்லை இந்த படம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படம் நிறையா கொடுத்துச்சு அதுக்கு முன்னாடி ஒரு நன்றியை சொல்லிடுறேன் எல்லாம் போகிறோம் ஃபுல்லோவில் மறந்துடுவோம் எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கும் சிவகார்த்திகிறதுக்கும் ரொம்ப நன்றி எப்போயும் ஒரு சாதாரண ஒரு பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட என்ன லேபிள் விட்டுருக்குன்னு பார்ப்போம் அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ஸ்டாங் இருந்தாலும் மேலே விட்டுருக்கிற லேபிள் ரொம்ப முக்கியம் அந்த வகையில் எஸ்கே ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் டீமுக்கு நான் நம்புகிறேன் இந்த படம் எனக்கு நெரு என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கமான நிறைய விஷயங்களை வந்து தச்சு விட்ருச்சு நான் தான் ஃபஸ்ட் டைம் அவர் கமலாக்கண்ணன் சார் அது அவருக்கும் நன்றி சொல்லிடுறேன் அப்புறம் நன்றி சொல்ல வந்துருவார் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா ஒரு நாள் ஒரு காபி ஷாப்பில் அந்த கோவிடுக்கு அப்புறமா மீட் பண்ணலாம் ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கு முன்னாடி அவர் அங்கே செட்டில் ஆடும்போது பார்ப்போம் அவ்வளோதான் அப்போ அந்த கதை சொன்னோன்னே எனக்கு இது பயங்கரமாக உள்ளுக்குள்ளே எதவே ஒன்று நம்மளை வச்சு தச்சிக்கிட்டே இருக்குது என்னை உள்ளே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது அதில் ஒரு இன்சிடென்ட் இருக்கு நான் அது அதுக்கு அதுக்கு பின்னாடி வரும்போது சொல்கிறேன் அப்புறம் இதுலேருந்து குரங்குப்படல் வந்து கோவா ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனில் செலக்ட் ஆகி அங்கே வந்து செலெக்ட் அதில் ஸ்க்ரீன் பண்ணப்போ ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடச்சி அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் அது மறக்க முடியாது நம்ம நம்ம ஊரில் தான் வந்து இப்படி பேசியிருக்கோன்னா நான் அங்கே நம்ம நமக்கு வந்து வட இந்தியா அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா அப்படி தான் இருக்குது தனித்தனியாக இப்போ நம்ம வடக்குன்னாவே இந்தியன்னு தான் இருக்கோம் அப்போ நான் ஒரு அஞ்சு பேர் அந்த ப்ரெஸ்கில் எல்லோரும் உக்காந்துருக்கும்போது ஒன்று ஹிந்தியில் பேசுங்க இல்லை இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லி அங்கே அந்த பெரிய ஒரு எப்படி சொல்கிறது தெரில அவங்க வந்து சொல்கிறாங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு ரெண்டுலையுமே பேச மாட்டேன் நான் மராத்தியில்தான் பேச மாட்டார் ஓகே இப்படி சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அவர் உண்மையில கிடச்சியில் அவரோட படத்தை பற்றி மராத்தியில் தான் பேசினாரு அதை நான் தப்பிச்சுக்கிட்டேன் ஓகே நமக்கு ரெண்டுமே வராது அப்போ நான் தமிழில் தான் பேச நான் சொன்னேன் எல்லாரும் அவங்கள கைத்து ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம தான் வடக்கு தெருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம் ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு தனியாக அவங்களுக்கு இருக்கிற மொழி மேலே அவங்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு தான் செய்யுது ஸோ அதை நான் அங்கே பார்த்தேன் அப்புறம் ரெட் கார்டு பாட்டில் நடந்து போகும்போது இது முடிஞ்ச திருப்பி அடுத்த டீம் வந்து கிடா வந்தது நான் அப்படி போனேன் இல்லை இல்லை உங்களுக்கு முடிஞ்சிச்சு போங்க நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அந்த அதுங்க அந்த ஹோஸ்ட் சொன்னாங்க இல்லை நான் இந்த படத்துலேயும் நடிச்சிருக்கேன் அப்படி அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு ஆக்சுவலாக அந்த ஜூரிஸ்லாம் தான் கூப்பிட்டு பாராட்டினாங்க ஐயோ அதாவது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்துக்கிங்க அப்படின்னு ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் நானாக இதை தேடி இது இப்படி எனக்கு இப்படி பிடிக்கணும் அந்த இடத்துல எப்படி ஒரு பண்ணி எப்படி காட்டிடணும் அப்படிலாம் நான் பண்ணலை யதார்த்தமாக அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் இந்த இடத்துல வெங்கட் நன்றி சொல்லிக்கிறேன் கிடா டேரக்டருக்கும் அது மறக்க முடியாத மொமெண்ட்ஸ் அப்புறம் இதுக்குள்ளே இந்த படத்துக்குள்ளே நிறைய இடம் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் வந்து கோர்த்துச்சு எங்கள் அப்பா வந்து ஒரு கொத்தனாரு அவர் வந்து ஒரு அவரோட சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தான் ரெடி பண்ணார் இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு சைக்கிள் கடையில் ரொம்ப நாளாக ரிப்பேர் பார்க்காம கிடந்து போன ஒரு சைக்கிளை ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறாரு அந்த காசுக்கு வாங்கி தான் அதை ரெடி பண்ணி அப்போ வந்து ஐம்பது ரூபா என்னமோ செலவாச்சு அதை ரெடி பண்ணி அதில் தான் நாங்கள் சைக்கிள் கற்றுக்கிட்டோம் அதுக்கு முன்னாடி வாடகை சைக்கிள் அதுக்கப்புறம் தான் வாடகை சைக்கிள் எடுத்தோம் வாடகை சைக்கிள் ஓட்ட இருக்காங்கன்னா கொடுக்க மாட்டாங்க எனக்கு கிலோ போட்டு உடச்சுருட்டு இந்த சைக்கிளில் பழகிட்டு அதுக்கப்புறம் வாடகை சைக்கிள் எடுத்துலாம் ஓட்டணும் அது இல்லாமல் நிறைய அனுபவம் வந்து எங்களுக்குள்ள இந்த கதைக்குள்ளே என்னை வந்து கோர்த்து தைச்சிச்சு அதில் இன்னும் மறக்க முடியாத ஒன்று வந்து நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சீன் சொல்லாமு தெரியல ஓகே சொல்கிறேன் அந்த பையனை அக்கா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரும்போது அந்த பொண்ணு வீட்டிலேருந்து அந்த பையனை வந்து கூப்பிட்டு வரும்போது ஒரு குச்சி அப்படி உடைச்சிட்டு அடிச்சு த அடித்து தருத்துகிற மாதிரி ஒன்று இருக்கும் இது வந்து எனக்கு நடந்தது அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காசு தான் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பத்து காசு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில் அதுக்கு எதாவது வாங்கிக்கிறதுக்கு அந்த மாதிரி நானும் ஏன்னா எனக்கு அப்போது நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறேன் அப்போ எனக்கு வந்து தனியாக ஸ்கூலுக்கு போக முடியாது ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து இருந்து புலங்கோட்டைன்னு ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம் ஸ்கூலுக்கு எங்கள் ஊரில் ஸ்கூல் கிடையாது அப்போ நடந்து போனோம் ஒரு கம்மா எல்லாம் கிராஸ் பண்ணி கம்மா ஒரு மழை போனால் தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குன்ட்டு இப்போ எங்கள் அண்ணனோட துணையோடு தான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போயாகணும் இது வந்து வேறு வழியே இல்லை இப்போ என்னென்னா அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுக்கல இல்லை சரி சில்லுறே இல்லை அப்போ அன்னைக்கு ஒரு நாளைக்கு போங்க நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டார் இப்போது இவர் வந்து நீ போய் அந்த ரெண்டு பத்து காசையும் வாங்கிட்டு வந்தோம் உன்ன கூட்டிகிட்டு போவேன் விட்டுட்டு போயிடுவான்ட்டார் சரி ஒரு வழி திருப்பி போய் எங்கள் அப்பாண்ட இந்த மாதிரி சொல்லிட்டேன் அண்ணன் நீ அந்த பத்து காசு ரெண்டு பேரும் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அவர் சொன்ன மாதிரி நான் சொன்னோன்னே அங்கேருந்து அந்த துண்டு அந்த போட்டிருக்கிற துண்டு அவர் எப்போயுமே துண்டு போட்டு பாருங்க அப்பா ஸோ அந்த துண்டு எடுத்துக்கிட்டு விரட்டினார் அப்படியே விரட்டும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் இருப்பாங்க அங்கே பிடிச்ச ஓட்டம் ஸ்கூல் கேட்டு வரைக்கும் திரும்பி பார்க்காம ஓடினோம் அப்போ ஒரு வந்து அந்த ஓட்டதுக்கு காரணம் வந்து பின்னாடி வந்து துத்து செடினு ஒரு செடி இருக்கும் அந்த செடியை உடைச்சி அந்த குச்சி எடுத்துகிட்டு விரட்டினார் பாருங்கள் அதில் அடிச்ச பயங்கரமாக வலிக்கும் ஆனால் அவர் அடிக்கல எடுத்து உடைச்ச உடனே பிடிச்ச ஓட்டம் தான் மூணு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் கேட்டில் போய் தான் நின்னான் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் வந்து என்னை தேய்ச்சி வச்சு தச்சு வச்சிருச்சு உள்ள அப்படி தான் எங்கள் அப்பா இருந்த ஒரு சின்ன சின்ன குணாசயங்கள் தான் இதுலையும் தெரிஞ்சிருக்காங்க அப்புறமா பார்த்தா எங்கள் அப்பா எனக்கு ஒரு டீன் வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு ஃப்ரெண்டுனால் பயங்கர ஜாலியான ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு ஸோ அப்படியும் இவர் மாறிடுவார்னு நினைக்கிறேன் கடைசியில் அப்படி தான் மாறி இருப்பார் சைக்கிள் ஏற்று கொடுக்குறாங்க எனக்கு ரொம்ப முக்கியமான படம் ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன் இந்த படத்தை நீங்கள் எல்லோருக்கும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சேர்த்துருவீங்க அது உங்கள் கடமையாக இருக்குன்னு நம்புகிறேன் ரொம்ப நன்றி படம் பார்த்த உடனே பயங்கரமாக ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு அந்த சோத் நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நம்ம ஒரு மீச முளைக்கிறதுக்கு முன்னாடி ஏய் நம்ம பெரிய பையன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து சைக்கிள் ஓட்டுறது ஸோ அது அந்த கனெக்டிவிட்டினால்தான் டக்குன்னு நான் பேசமா கேட்ட ஒரு முன்னேற நான் பேசிட்டே இருக்கேன் இல்லைங்க படத்தில் இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு அப்படின்னு அப்புறம் அவர் சைலண்டாகவே இருந்தார் அப்புறம் கேட்டு நீங்க நீங்க படம் பார்த்துட்டீங்களா அப்படின்னே அவர் இல்லை படம் பார்க்கல பட் இப்ப பாத்துட்டாரு பட் பட் ஆனா இட்ஸ் ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஒரு ஆக்சிடென்ட் எப்படி வேணால் சொல்லலாம் பட் உள்ள பண்ண பண்ண ஏன்னா சில ப்ராஜெக்ட்ஸ் தான் நம்ம பண்ணும்பொழுது சில நேரம் ஒரு சீன் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இருந்து நெக்ஸ்ட் டே அந்த சீனில் போது அந்த சீனில் இருந்து நம்ம ஆரம்பிப்போம் பட் குடும்பப்படத்தில் நான் நிறைய தடவை மாட்டிக்கிட்டது என்னென்னா தடவையும் பண்ணும்போது பின்னாடி இருக்கு முன்னாடி பண்ண சீனோட மியூசிக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஃப்ளோவில் பார்த்துக்கிட்டே வரும்போது ஸோ அந்த ஜேர்னி வந்து எனக்கு ஒவ்வொரு தடவை ரிவைன் பண்ணும்பொழுதும் ஸ்டாப் பண்ணவே முடியல ஸோ இட்ஸ் லைக் அது ஒரு மாட்ட கமலக்கண்ணன் கேட்டி கூட சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லைங்க நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன் ஏன்னா வாகை அப்புறம் இந்த ஒரு ஸ்பேஸ் ஒரு இன்னும் ஒரு வில்லேஜ் பேஸ் சப்ஜெக்டில் சில இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த கைண்ட் ஆஃப் ஒரு ராகம் மியூசிக் இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக அமையலை இதில் எனக்கு ரொம்ப அழகாக அமைஞ்சுது அண்ட் அந்த இதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன் இவங்கெல்லாம் இந்த எல்லாத்தோட பர்ஃபாமன்ஸ் காளி வெங்கட் சார் அப்புறம் எல்லாரோட பர்ஃபாமன்ஸு தான் என்னை ப்ராஜெக்டுக்குள்ளே எழுத்துச்சு அண்ட் ஐம் ரியலி கிளாட் ஆக்சுவலி அண்ட் சினிமாடகிராஃபி ரொம்ப பிகாஸ் இப்போ ஒருத்தர் சொன்னார் ரொம்ப இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்னு ஸோ அதுக்கான் என்ன சொல்கிறது உங்களோட சப்போர்ட் வேணும் எனக்கு இப்போ ரீசெண்ட்லி ரீசெண்ட்லி போஸ்டர் வரும்போது எங்கள் அம்மா பார்த்துட்டு என்ன படம் வந்தோம் அப்பா நான் படம் வருது அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு குறுங்கப்படலாம் ஓ சிவகார்த்திகே அப்படின்னாங்க ஸோ அந்த ஒரு ஐடி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போனஸ் ஒரு பூஸ்ட் மாதிரி எங்களுக்கு ஸோ ஐ ஐ ஐ வுட் லைக் டு தேங்க் ஷிவகார்த்திகின் குரோ ஆல்சோ அண்ட் இன்னொன்று என்ன ஒரு படம் வந்து பட்ஜெட் அது இன்னோ டீம் எல்லாத்தையுமே தாண்டி படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ப பத்திரிகையாளர்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சதுன்னா அதை வந்து பீப்புள்கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்த்து நிறையா படமுக்கு நடந்துருக்கு அந்த மேஜிக் அந் அந்த ஒரு நம்பிக்கை தான் எங்களோட ஒரு சின்ன ஒரு த்ரெட்டு ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும் தேங்க் யூ அவர் அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிது மொமெண்ட்டுன்னு எப்படி சொல்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சிது நிறையா விஷயங்கள் வந்து இதில் இன்றைக்கி எல்லார்கிட்டேயும் பேசுனது தான் வந்து எங்கள்கிட்டையும் பேசுனார் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடா இருந்தது அதுதான் காரணம் எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ளே வந்த பிறகு உங்கள் பணநிலை மனநிலை எப்படி மாறினதோ எப்படி இருந்தது மனநிலை மனநிலை அவரு ஒரு சாதாரண டைரக்டரு இவ்வளோ டெக்னிக்கலாம் கேட்டிங்கன்னா புரியல எனக்கு மனநிலையா சந்தோஷமா இருக்குதுங்க ஒரு படத்தை எடுக்கிறோம் அந்த படம் வந்து பரவாயில்ல போய் எல்லாத்துக்கும் பார்த்துடுவாங்க ஏன்னா பெரிய சிக்கல் என்னன்னா இப்போ மதுபான கடையில் என்னோட அனுபவம் படம் நல்லா இருக்குது ஆனால் எங்கே போய் பார்க்கறதுன்னு தெரியலன்னு கேட்டு இருந்தாங்க இந்த படத்தை பார்த்துடுவாங்க அப்புறம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லலாம் பார்க்காமே யார் பாராட்டினாலும் அது வருத்தமாக தான் இருக்குது வருத்தமாக தான் இருக்குது அதனால் இந்த தடவை எல்லாரும் பார்த்துருவாங்க அதனால் அந்த வகையில் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன் எல்லாரும் பார்த்துட்டா படநிலை நல்லா இருக்கும்யா சார் டேரெக்டர் சார் அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் இங்கே யாரோ பேசுகிறப்ப சொன்னாங்க இந்த சைடில் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் போகிற பசங்களாக இருக்காங்க குரங்கு படங்கிற டைட்டில் இப்போ நம்மளை மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது நம்ம பசங்க இந்த படத்தை பார்க்கறது எந்த அளவுக்கு இருக்கும் இப்போ நம்ம தான் கூட்டு போக போகிறோம் அது வேற விஷயம் ஆனா வேற ஏதாவது டைட்டில் இருந்தா இன்னும் அவங்கள ரீச் பண்ணிருக்குமே அப்படிங்கிறது கேள்வி ஐயா அது வந்து நம்மெல்லாம் நம்ம பசங்கிட்ட சொல்றதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான் நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்ப நமக்கு என்னன்னா நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லயே ஷூட்டிங்லயே பார்த்தேன் இப்ப படத்துலயே ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு இந்த அஞ்சு பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கு நான் ஒரு டூல் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் இப்போ நீங்க வந்து நாங்கெல்லாம் எப்படி வாழணும் தெரியுமா நாங்க எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில சொல்லாம இந்த படத்தை காமிச்சிங்கன்னு வச்சுங்க ஓ நல்ல வேலை அந்த வருஷம் அப்போ நம்ம இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுப்பாங்க நம்மள வந்து சந்தோஷமா பார்ப்பாங்க பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மள இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறாங்கன்றது கண்டிப்பா அதே மாதிரி நம்ம ராசியாக அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு அதை விட இந்த கதை இந்த படம் வெற்றி பெற்று இருக்குது என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் அவர்கிட்ட சொல்லிட்டேன் அதை ஆனால் அவர் மேடையில் பேசுகிறப்போ என் பையன் இப்போ நியூயார்க்கில் இருக்கான் ஆனால் நான் இன்னமும் வறுமையில் இருக்கேன் அந்த மாதிரி இப்போ சிவகார்த்திகன் படத்துக்குள்ளார வந்துருக்கிறாரு ஐயாயிரம் அப்போவே ஆனந்த விடலில் வாங்கினதாக சொன்னார் நீங்கள் இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன ஏன்னா சிவகார்த்திகை என்ன வரை வந்துருக்கிறார் இல்லையா ஐயா அவர் சைக்கிள் வாங்கி கொடுக்குறப்ப வறுமையில் இருந்தாருங்க இப்போ வறுமையில் சொன்னார் அவர் அமெரிக்காவில் பயணம் வச்சுட்டு அவர்

செகண்ட் ஆஃப் இருக்கு இல்லைங்களா அந்த கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும் அதுக்கப்புறம் ஒரு டிராவல் இருக்குல்ல அந்த இதுக்கு வந்து அவன் தெரியாம இருக்கிறது தான் கரெக்டா இருந்தது இல்ல அவனுக்கு ஏன் அவர் சைக்கிள் ஓட்டல அவருக்கு அதுல பயம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவர் அவர்கிட்ட நீ ஒழுங்கானு கேட்கறதுக்கான நியாயமே இல்லாம போயிருது இல்லைங்களா டேரக்ட் சார் இல்லை நம்ம வந்து நம்ம அப்பாவை பற்றி எல்லாம் எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா நம்ம தான் ஸோ வந்து அதனால தான் கிளைமேக்ஸில் வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டுருக்காரு அவன் கனவுல நினச்சிட்டு இருக்கிறான் சைக்கிளை பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு அவர் நெஜத்தில் வாங்கிட்டுருக்காரு இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு செய்கிறாங்க அதனால தான் அந்த ட்ராவல் அப்படி வந்துருக்குது அப்படி தான் நான் கன்சியூ பண்ணிக்கிட்டேன் படத்தை இங்கே சார் படம் வந்து யதார்த்தமா இன்னைக்கு காலகட்டங்களில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமா எடுத்திருக்கீங்க பட் ஆனா இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போறீங்க ஏன்னா இதே மே மூன்று அரண்மனை ஃபோரோ ரிலீஸ் ஆக போகுது அதுக்கும் அதிகமான மக்கள் அதுல வந்து நட்சத்திர பட்டாளங்களா உள்ள வர்றதுனால நீங்க எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போறீங்க எப்படி உள்ள வருவாங்க ஏன்னா இன்னைக்கு படங்கள் பாக்குறதுக்கு ஒரு விஜய் அஜித் அந்த மாதிரி இருந்தா தான் உள்ள வருவோம் அப்படின்ற இதுதான் போயிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்கு தெரியும் எப்படி ரீச் பண்ணலாம் மஞ்சுமோல் பைஸ்ல யாருங்க யாரு தெரியும் காந்தார வந்தப்ப நமக்கு யார தெரியும் அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூக்கு பூச்செடிகளும் இருக்குதான் செய்யும்

இல்ல பிடிக்கிறது கஷ்டமானலாம் இல்லை எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைம்ல மீடியா சந்திச்சிரு யாரும் இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்கேன் இல்ல இல்ல இல்லை நான் என்ன இல்ல சொல்லியிருக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்களே கொடுத்தீங்களா ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கண்டிப்பா நான் வரேன் ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் மீட் பண்ணிட்டு வரேன்னு தான் வந்தேன் ஹீரோ இப்போ நீங்க இதில் என்ன ஹீரோ மாதிரியா என்ன ஐயோ இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை பண்றதுதான் அந்த அந்த கதாபாத்திரோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா அது ஒருவேளை பெருசாக இருக்கலாம் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு அந்த ஸ்டா அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ரொம்ப நன்றி லாஸ்ட் கொஸ்டின் பிரம்மா சார் நீங்கள் தமிழ் சினிமாவில் குழந்தைகளுக்கான படமே வரதில்லை நம்ம வேறு மாதிரி எடுக்கோம் அப்படிங்காங்க நம்ம தமிழில் வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி அது உங்கள் பார்வையில் குழந்தைங்களுக்கான படமாக இல்லையா இல்லையா சார் என்ன காரணம் சொல்லுங்கள் அது குழந்தைங்களுக்கான படம் சொல்ல முடியாது குழந்தைங்களை பத்தின படம் குழந்தைங்கள பற்றின படம் நம்ம அடல்ஸாகவும் நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க அதில் என்னன்னா நிறைய குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்ணுறது நிறைய குழந்தைகள் குழந்தைங்களாம் நம்ம இருந்தோம் அப்போ அந்த டைமில் அப்போ போய் பார்த்தோம் ஆனால் குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது அதாவது தமிழில் இல்லாத மற்ற மொழிகளில் இப்போது நீங்கள் அனிமேஷன் மூவிஸாக மட்டும் இல்லாமல் ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்கள்லாம் ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்குது லிட்டில் மிஸ் சன்ஷைன்னு ஒரு ஃபில்ம் இருக்குது அதாவது நீ எதுவாக இருந்தாலும் சரி உன்னுடைய தகுதி என்னவாக இருந்தாலும் சரி பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றத பற்றின ஒரு படம் அது ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகளில் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கிறத நோக்கம் அதனால் இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது குழந்தைகளுக்கான படம்னு ஒன்று இருக்குது குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒன்று இருக்குது அதனால நம்ம குழந்தைகளுக்கான படங்கள் நம்ம நிறைய சொல்ல போகலாம் அது ஒரு தேவையாக இருக்கிறது மட்டும் இல்லை கமர்ஷியலாக அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்குது அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்குது ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு இந்த ப்ராடக்ட்டுங்க இல்லை எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படியே ஒரு கமாடிட்டியாக பார்த்தாலுமே கூட அது பெரிய மார்க்கெட் இருக்குது அந்த வகையில நம்ம நிறைய குழந்தைங்களுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து டேரக்டர் சார் அது கொங்கு தமிழ் இந்த படத்துக்கு ஏன்னா கதை கதைகள்லாம் கொங்கு கொங்கு தமிழாக எனக்கு தெரியல ஏன் தேர்ந்தெடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் அந்த ஹெச்ஆச்சாங்கிறது அந்த எக்ஸ்ட்ராங்கிற மீனிங் புரியாது நாங்க படிச்சா எனக்கு கொஞ்சம் புரியும் வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா இருந்திருந்தா இன்னும் நல்லா ரீச் ஆகுமே நான் கொங்கு தமிழ் பிரமாதமா இருக்குது அந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஏன் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தீங்க கதைக்கலாம் தான் அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது அதை நீங்க ஏற்கனவே ரசிச்சு இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்லிதான் எடுத்தாங்க பொதுவாகவே அது ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்ல பாக்ராஜர் படத்தில் வந்ததே ரெஃபரன்ஸ் தான் நம்ம ஊர்களில் எல்லாரும் பெரும்பான்மையான மில்ட்ரியில இருந்து வந்தவங்க நிறைய கிராமங்களில் வந்து சைக்கிள் கடை வச்சிருந்தாங்க அதுக்கு காரணம் என்னன்னா அந்த காலகட்டத்துக்கான தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா அதுக்கான டெக்னாலஜியை மில்டரியில இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்தாங்க அமெரிக்கன் இருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மில்ட்ரியில் இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு சைக்கிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு உள்ள லாக் பண்ணுறதுக்கு அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து கொடுத்தாங்க அதனால ரிட்டையர் ஆகி வந்த மில்ட்ரி மேன் நிறையா பேர் ஊரில் வந்து சைக்கிள் கிட்டே தான் வச்சுருந்தாங்க அதோடய ஹி அதோட ரெஃபரன்ஸாக தான் பாக்யராஜ் படத்து பாக்யராஜ் சார் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாரு இந்த படம் எயிட்டிஸ் படங்கிறதுனால அதே லெவலில் வந்துருக்கு நம்ம சினிமாலருந்து பார்த்தனால சினிமாவே ரெஃபரன்ஸாக இருக்குது அவ்வளோதான்